அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நம் தேவனை துதிக்கலாமா? துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை, தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை, தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா பாடி, தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை, தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை, தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா பாடி. ஆண்டவரே உம்மை உயர்த்துகிறோம், இயேசுவே உம்மை உயர்த்துகிறோம். உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். இந்த நாளை நீர் தந்ததற்காக நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை எல்லாரையும் ஆளுவதாக என்று நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நாம் தியானிப்பதற்கு யாத்திராகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை படிக்கிறேன். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுதலை பெற்று வரும்போது தேவன் அவங்களுக்கு விடுதலை கொடுத்து யுத்தம் பண்ணி அவர்களுக்கு ஜெயத்தை வாங்கி கொடுத்தார்.
அவங்க ரொம்ப ஜெயத்தோடு கூட தேவனை புகழ்ந்து பாடுகிற காரியங்கள் தான் இந்த 15ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. மிரியாமும் ஆரோனும் சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிறாங்க. ஆண்டவர் செய்த அற்புதங்கள், அவர் யுத்தத்தில் வல்லவர். 3வது வசனத்தில் படிச்சீங்கன்னா அங்கே பார்க்க முடியாது, யுத்தத்தில் வல்லவர் என்று சொல்லி அவர் அப்படியே துதிக்கிறாங்க. அப்படி துதிக்கும் போது சொல்லுகிற ஒரு வார்த்தை தான், கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார் என்று அங்கே சொல்லுகிறதை பார்க்கும். உலகத்தில் எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் தேவனாகிய கர்த்தருக்கு ஒப்பானவரை நீங்கள் யாரும் பார்க்க முடியாது, எவரையுமே காண முடியாது. எத்தனையோ மகான்கள், மனிதர்கள் பூமியில் நிறைய அரும்பெரும் காரியங்களெல்லாம் செஞ்சு உலகத்தில் இன்றைக்கு அடையாளப்படுத்தப்படக்கூடிய, நினைவு கூறப்படக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் உலகத்தில் இருந்தாலும் கர்த்தராகிய தேவனுக்கு ஒப்பாக எந்த மனுஷனும் நிற்க முடியாது. காரணம், அவர் வானத்தையும் பூமியையும் படைத்தவர். தேவர்களில் அவருக்கு ஒப்பான, உமக்கு ஒப்பானவர் ஒருவருமே இல்லை. பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவராக இருக்கிறாராம். பரிசுத்தத்திலும் அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை. அப்புறம் துதிகளில் பயப்படத்தக்கவர். அவரை ஆராதனை செலுத்தி அவரை துதிக்கிறதுல பயப்படத்தக்கவர்னா அவர் ஒருத்தர் தான். அது எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு வேதவசனத்தை சொல்ல விரும்புகிறேன். அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அற்புதங்களை செய்கிறதுல இயேசுவை போல அல்லது கர்த்தரை போல ஒருவரும் இந்த உலகத்திலே இல்லவே இல்லை. யோபின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் படிக்கும்போது, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறாராம். பார்த்தீங்களா? எண்ணி முடியாத அளவுக்கு ஆண்டவர் அதிசயங்களை செய்கிறார். ஆராய்ந்து முடியாத அற்புதங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வார். அவருடைய அற்புதங்களை நீங்கள் எண்ணணும்னு நினச்சா எண்ணவே முடியாது. யோவான் சுவிசேஷத்தில் நீங்கள் கடைசி அதிகாரம் 20ஆம் அதிகாரத்தின் கடைசி பகுதியில் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே வேதம் சொல்லுது, ஆண்டவரால் செய்யப்பட்ட அடையாளங்களும் அற்புதங்களும் ஏராளம் இருக்கிறது. அவைகளையெல்லாம் எழுதினால் உலகத்தில் புஸ்தகமே போதாது அப்படிங்கிறார். அந்த அளவுக்கு ஏராளம் எண்ணிக்கைக்கு அதிகமான அற்புதங்களை ஆண்டவராகிய தேவன் செய்கிறவராக இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. சங்கீதம் 72:18 சொல்லுகிறது, இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
அவரே அதிசயங்களை செய்கிறவர். பார்த்தீங்களா? இன்றைக்கி ஏதோ ஒரு அற்புதத்தை நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? அவரிடத்திலிருந்து ஏராளம் அற்புதங்களை நீங்கள் பெற முடியும். சாதாரணமான அற்புதம் இல்லை, ஏராளம் அற்புதங்களை செய்ய முடியும். சங்கீதம் 136:4 சொல்லுகிறது, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் ஒருவராய் இருந்து கொண்டே பெரிய அதிசயங்களை செய்ய முடியும். அன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கணும், ஏதோ ஒரு அற்புதம் நடக்கணும், எனக்கு இந்த காரியம் நடந்தால் தான் என் வாழ்க்கை நல்லாயிருக்கும், எனக்கு ஒரு வழி காட்டும் ஆண்டவரேன்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோடு கூட ஒரு அற்புதத்துக்காக ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய அற்புதத்தை காணும்படிக்கு கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு உதவி செய்வார். அற்புதங்களை செய்கிறவர் இயேசுவை போல, தேவனைப் போல வேற ஒருவருமே இல்லை. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்ய இயேசு விரும்புகிறார். அதற்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீங்களா? நல்ல தகப்பனே, ஏதோ ஒரு அதிசயத்தை எதிர்பார்த்து வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கணும்னு சொல்லி ஆவலாய் காத்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு இன்றைக்கு உங்கள் நாமத்தில் ஒரு அற்புதம் நடக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.